பாருங்க, ஒரு உருண்டை பிச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இவ்வளோ சாஃப்டாக நல்லா மெத்துன்னு இருக்கும் உருண்டை. ஏன்னா இதில் முந்திரி paruppu இது எல்லாமே போட்டிருக்கோன்றதுனால இதில் தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது புரட்டாசி மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே நான்வெஜ் சாப்பிடாதவங்க என்னடா குழம்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். ஒரு நாள் வந்து உருண்டை குழம்பு, ஒரு நாள் வந்து கத்திரிக்காய் குழம்பு அப்படின்ட்டு வைக்கும் போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு சத்தானதாக செஞ்சு கொடுத்தோன்ற மாதிரி ஃபீலிங் இருக்கும். வாங்க எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, நல்லா ஒரு மூணு விரலை இப்படி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து மிளகு, ஜீரகமும் இந்த மாதிரி ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்குங்க. நல்லா பொரியட்டும். பாருங்க, இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். நம்ம யுகன் குட்டி வந்து ஒரே சத்தம், அவர் இப்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க என்ன சத்தம் பாருங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு கால் மூடியோட கம்மியா தேங்காய் எடுத்துக்கலாம்.
ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி. இதெல்லாம் எதுக்காக போடணும் அப்படின்னா அந்த கடலைப்பருப்பு வந்து வாய்வுத்தன்மையை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போதே இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஊற வச்ச கடலைப்பருப்பை இதுல சேர்த்துக்குங்க. அப்போ குழம்பு வந்து நமக்கு கொஞ்சம் கெட்டியா கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நல்லா ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதுல ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இந்த உருண்டை குழம்புக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன்லயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா திக்காவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இது இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மிக்சி ஜாரில் மசாலாம் ஒட்டி இருக்கிறதுனால இதையும் ஊற்றிடலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் குழம்பு. அப்போதான் இந்த உருண்டை உருட்டி போடும் போது இந்த குழம்புலையே வந்து நல்லா கொதிக்கும் போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. உருண்டையெல்லாம் உருட்டி போடும் போது குழம்பு வந்து நல்லா திக்காயிரும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை தண்ணியில வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அந்த கடலைப்பருப்பை எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இதுல வந்து ஒரு ஏழு முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன். இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதுலயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையோட தண்டு பகுதி இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுல ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குவோம். உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இதை பல்ஸ்ல போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே வந்து பல்ஸ்ல போட்டோம் இல்லையா, எல்லாம் கொஞ்சம் குறை குறைன்னு கொஞ்சம் அரைச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா தள்ளி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணுவோம், இந்த கடலைப்பருப்பை எல்லாமே தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போட்டுக்குங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெயினர் இருந்தால் ஸ்ட்ரெயினரில் கூட போட்டுருங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது.
அதாவது இந்த உருண்டை வந்து நல்லா சாஃப்டா இருக்கணும்னா என்ன பண்ணணும், மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரமாவது இந்த கடலைப்பருப்பு ஊறணும். கடலைப்பருப்பை ஊறாம நீங்க வந்து இந்த உருண்டைக்கு அரைச்சிட்டீங்க அப்படின்னா உருண்டை வந்து ஹார்டா இருக்க மாதிரி இருக்கும். அதான் அதனால நீங்க வந்து கடலைப்பருப்பை வந்து நல்லா ஊற வச்சிருங்க, சரிங்களா? என்ன யுகன், உருண்டை குழம்பு வேணுமா? ஆ? இதுல அந்த தேங்காய் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். இதை எடுத்து ஒரு கிண்ணத்துல மாத்திடலாம். பாருங்க, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ உருட்டிக்குங்க. Khuzhambu பாருங்க நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்ப எல்லா உருண்டையும் அப்படியே போட்டுறக்கூடாது. பாருங்க, ஒரு உருண்டையை போட்டு அப்படியே எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உருண்டை போடணும், மொத்தமா போட்டுறாதீங்க. நல்லா கொதிக்கும் போது தான் போடணும். இந்த உருண்டை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். உருண்டை சாப்பிடும் போதும் நல்லா டேஸ்டாவும் இருக்கும். ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், கலந்து விடாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு லேசா ஒரு கரண்டி எடுத்து திருப்பி விடலாம். பாருங்க, இப்ப எடுத்து பார்ப்போம். உருண்டை எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, முத போட்ட உடனே உள்ள எல்லாம் உருண்டை வந்து உள்ள போயிடுச்சு. இப்ப பாருங்க மேலால் அப்படியே முதக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். பாருங்க, உருண்டை குழம்பு உருண்டை போடும் போது எல்லாம் உள்ள போயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உருண்டை எல்லாம் நல்லா மேல இந்த மாதிரி வெந்து நல்லா வந்துருச்சு பாருங்க. இதுதான் கரெக்டான பக்குவம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த உருண்டை பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும், ஹார்டா இருக்காது, சாஃப்டா இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்டாவும் இருக்கும். இதே மாதிரி ஒரு உருண்டை குழம்பை நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.